ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டில் இட்லி கத்திரிக்காய் கொஜ்ஜு. அங்கே கத்திரிக்காய் கொஜ்ஜு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா, நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் அறுத்து கழுவி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போட்டு கத்திரிக்காய் கொஜ்ஜு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா அறுத்து கழுவி குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுலேயே தக்காளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டோம்லையே, அதுலேயே தக்காளி சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வீ வர மிளகாத்தூள் இல்லை, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு வேண்டியது அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் வந்ததும் பார்ப்போம், என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. வடக்கல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தாளித்து இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு விசில் வச்சோம்னா அதில் கொட்டி கடையணும். கடைஞ்சாதான் கத்திரிக்காய் கொஜ்ஜு ரெடி. கத்திரிக்காய் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் இப்படி தான் செய்வோம் கத்திரிக்காய் கொஜ்ஜு. ஒவ்வொருத்தருங்க பருப்பு போட்டு செய்வாங்க, வந்து ஒவ்வொருத்தருங்க ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை வரமிளகா அப்புறம் சீரகம் கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேக வச்சோம்னா அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து அடுப்பில் வைக்கலாம்.
நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இறக்கிட்டேன். இறக்கிட்டு இப்போ அதை கடைய போகிறோம். கடைஞ்சிட்டு பார்ப்போம். எப் எப்படி கடையிறதுனா, இப்படி மத்து வச்சு நல்லா இப்படி நல்லா இப்படி கடைஞ்சிக்கணும். பார்த்தீங்களா? கத்திரிக்காய் கொஜ்ஜு ரெடி. பார்த்தீங்களா? வாங்க சாப்பிட்லாம். இங்கே இட்லி ரெடி பாருங்க. இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்லாம். சுவையான கத்திரிக்காய் கொஜ்ஜு. This video sponsor by Buy More e Shopping.